அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு நபிமார்களை, ஏராளமான தீர்க்கதரிசிகளை, இந்த உலக மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும், உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அப்பேற்பட்ட நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள். அந்தந்த பகுதிகளில் தங்களினுடைய கூட்டத்தார்களுக்கு எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் நல்ல செய்திகளை, அல்லாஹ்வை பற்றி ரசூலை பற்றி உண்டான உபதேசங்களை எல்லாம் அவர்களும் செய்து கொண்டே வந்தார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்தில் தீனை குறித்து முதலில் பேசுதல் என்பது இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா இஸ்லாமியர்களின் மீதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களின் மீதும் தார்மீக கடமையாக இருக்கிறது. தீனை பற்றி சொல்லுவது என்பதே மார்க்கத்தில் ஒரு அங்கம். அது அந்த தீனை நேரம் கிடைக்கிற போதெல்லாம் திரும்ப திரும்ப வாசிக்கப்பட வேண்டும், அதை கேட்கப்பட வேண்டும். மடக்கி மடக்கி அதனுடைய எல்லா கோணங்களையும் ஒரு இஸ்லாமியர் அலசி ஆராய வேண்டும் என்று இந்த மார்க்கம் பணிக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் இந்த வார்த்தையை சொல்லுகிறான், பேசக்கூடிய நபர்களில் இவரை விட அழகாக பேசக்கூடியவர் யார்? வமன் அஹ்சனு கௌலன், பேச்சுக்களில் இவரை விட யாரும் அழகாக பேச முடியாது. யார் அவர்? தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கிறார். தானும் தீனில் நிலைப்பாடாக இருந்து மற்ற மக்களையும் அந்த தீனில் நிலை பெறச் செய்கிறார். இவரை விட அழகிய சொல்லை பேசக்கூடியவர் யார் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலக மக்களை பார்த்து கேட்கிறான். அதே அடிப்படையில் நூஹ் அலைஹி வஸல்லம் உட்பட ஹூத் அலைஹி வஸல்லம் உட்பட இந்த உலகத்திற்கு வந்து தன்னுடைய மக்களை பார்த்து கேட்கிறார்கள், வ அனலக்கும் நாசிஹுன், நான் உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாய், அமீனுன் நன்னம்பிக்கையாளர்களாய் இந்த உலகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று நூஹ் அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை, ஹூத் அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் திருக்குர்ஆனில் பதிவு செய்து வைத்திருக்கிறான்.
இந்த வகையில் நாம் சிந்தித்து பார்க்கிறோம், அல்லாஹ்வை பற்றி கியாமத்து வரைக்கும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு தொடர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தொடர் காணாமல் போனால் இந்த தீன் மண்ணை கவ்விவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தீன் மார்க்கம் விருட்சமாகி வளர வேண்டுமானால் அந்த தீனை தெரிந்த விஷயமாக இருந்தாலும் முதாக்கரா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வப்போது அல்லாஹ்வை பற்றி ரசூலை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். உபதேசங்களை கேட்பதும் சொல்லுவதும் மக்களுக்கு மத்தியில் பிரசங்கம் செய்வதும் உபன்யாசங்களை கேட்பதும் எல்லாம் இந்த மார்க்கத்தில் மனிதனினுடைய இயற்கை பண்புகளையும் தாண்டி இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னார்கள். யகூலு ஸலாசன், ஹதீசுகளில் வருகிறது, அத்தீனு அன்-நஸீஹா. தீன் என்றாலே உபதேசம் செய்வதற்கு பெயர்தான் தீன். தீன் என்றாலே இன்னொரு மக்களுக்கு நன்மையை சொல்லுவதுதான் தீன். தீன் மார்க்கம் என்றாலே நல்லதை இன்னொரு மனிதருக்கு நாடுவதற்கு பெயர்தான் தீன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூலு ஸலாசன் அத்தீனு நஸீஹா, இந்த வார்த்தையை திரும்ப மடக்கி மடக்கி சொன்னார்கள் என்று நாம் நபிமொழிகளில் பார்க்கிறோம். அவ்வளவு தூரம் மார்க்கத்தை சொல்லுவது என்பது கேட்கக்கூடியவர்களுக்கு சடைவடையலாம், சொல்லக்கூடியவர்கள் என்ன ஒருத்தர் ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்று நினைக்கலாம், நாமெல்லாம் பேசி யார் திருந்த போகிறார் என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் என்ன நடந்தாலும் இந்த தொடர் சொல்லக்கூடியவர் கேட்கக்கூடியவர் இந்த ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் தீன் வளர்ந்து கொண்டே இருக்கும். இல்லை என்றால் தீன் சரிந்து போய்விடும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கரம் பிடித்து ஏற்கிற போதே, இஸ்லாமிய உடன்படிக்கைகளில் நாம் பார்க்கிற போது தொழுகைக்கு பின்னால், ஜக்காத்திற்கு பின்னால் தீனை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்து செய்து கொடுக்கிறார்கள் அருமை சஹாபாக்களுக்கு. ஜரீர் இப்னு அப்துல்லா என்கின்ற ஒரு நபி தோழரை சொல்லுகிறார் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் வந்தேன், வந்து தீனை ஏற்றுக்கொண்டேன், கரம் பிடித்து பையத்து செய்கிற போது பெருமானார் எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், தொழுகையை தொழுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள், இரண்டாவது ஜக்காத்து நியமமாக தர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள், மூன்றாவது இந்த தீனை நீ மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது, மற்ற மக்களுக்கும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உடன்படிக்கையினுடைய வாசகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை ஏற்கிற போதே மூன்றாவது கட்டமாக இதை எனக்கு சொல்லி தந்தார்கள் என்று ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தையை அறிவிப்பு செய்கிறார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் தீனை எந்த வகையிலாவது சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு தந்தை தன் மகனுக்கு உபதேசம் செய்வது, அதே போல ஆசிரியர் தன்னுடைய மாணவனுக்கு உபதேசம் செய்வது, தன்னுடைய வீட்டுக்குள்ளே வெளியே உபதேசம் செய்வது, சக நண்பர்களிடத்தில் உபதேசம் செய்வது, இவைகளெல்லாம் மார்க்கம் நிலைத்திருப்பதற்கான அடையாளம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தீனை சொல்லுதல் என்பது ரொம்ப ரொம்ப இலகுவானது. ஒரு காலத்தில் வேண்டுமானால் தீனை 1000 பேர் கூடி, அந்த 1000 பேர் கூடுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே நோட்டீஸ்கள் அடித்து வால் போஸ்டர்கள் ஒட்டி நிறைய பேர்கள் கூடி ஒரு இடத்தில் தீனை சொல்வது எல்லாம் இன்றைக்கு அல்ல. இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்திருக்கிறது. எல்லார் கையிலையும் மொபைல் போன்களில், சமூக வலைதளங்களில் இன்றைக்கு நிறைய பேர் பயணப்படுகிறார்கள். ஒரு நல்ல செய்தியை அச்சு வடிவாகவோ காணொலி வடிவாகவோ காட்சி வடிவாகவோ நீங்கள் எழுதி போட்டுவிட்டால் போதும், அந்த குழுக்களில் குரூப்புகளில் இருக்கக்கூடிய 1000 பேர்த்துக்கும் ஒரு செய்தி போய் சேரும். இது இந்த மார்க்கத்தில் தீனை சொல்லக்கூடிய களங்கள் என்பது இதுவும் இன்றைய மாடலேஷனில் இதுவும் ஒரு களம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொல்வதின் மூலம் நிறைய நன்மைகள் உண்டு. இலகுவாக நினைக்க வேண்டாம் என்று நமக்கு இந்த உலகத்தில் தீனை சொல்வதற்குண்டான நிறைய பாடங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படியும் ஒரு நபிமொழி வருகிறது. மலக்குகள் அல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனும் மலக்குகளும் எறும்பு புற்றிலே இருக்கக்கூடிய அந்த எறும்பும் கடலிலே இருக்கக்கூடிய மீன்களும் ஒரு மனிதனுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கிறதாம். இந்த அல்லாஹ் துவா செய்கிறான், மலக்குகள் எறும்பில் இருக்கக்கூடிய புற்றிலே இருக்கக்கூடிய அந்த எறும்புகள், கடலிலே இருக்கக்கூடிய மீன்கள் ஒரு மனிதனுக்கு திரும்ப திரும்ப துவா செய்து கொண்டே இருக்கிறது. யார் அவர்? யுஸல்லூன அலா முஅல்லிமின் நாசில் அல் கைர, நன்மையை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் துவா செய்கிறான், மலக்குகள் துவா செய்கிறார்கள். எல்லா மீன்களும் எறும்புகளும் உலகில் வாழக்கூடிய அத்தனை பேரும் ஒரு மனிதருக்காக வேண்டி அருளை வேண்டி கேட்கிறார்கள் என்றால் அவ்வளவு தூரம் உபதேசம் செய்வதை, மார்க்க பிரசங்கம் செய்வதை இந்த மார்க்கம் மிக மிக அழுத்தமாக அறுதியிட்டு உறுதியிட்டு வலியுறுத்தி சொல்லக்கூடிய இடத்தில் இந்த உபதேசம் வந்து நிற்கிறது. அந்த உபதேசம் என்பதை இன்றைக்கு நாம் மொபைல் போன்களில் சில பேர்கள் அனுப்பக்கூடிய அந்த சென்ட் பட்டனை அழுத்தக்கூடிய அந்த இடத்தில் நின்று யோசிக்க வேண்டும். குப்பைகளை நிறைய பகிர்கிறார்கள். சில பேர்களை பார்த்தால் அரசியல் செய்தியாக பகிர்வார்கள். சில பேர்களை பார்த்தால் அந்த நேரத்தில் பரபரப்பான என்ன செய்தியோ அதை பரப்புவார்கள். சில பேர்களை பார்த்தால் கோரமான விபத்தில் சிக்கி இரத்த காட்சிகளோடு இருக்கக்கூடிய அந்த கோர காட்சிகளை பரப்புகிறார்கள். சில இளைஞர்கள் தங்களுடைய பிரைவசியான தனிப்பட்ட தங்களுடைய ஐடிகளில் ஆபாசமான சில விஷயங்களையும் பரப்புகிறார்கள். கலுசடையான இவைகளை நீங்கள் பரப்புவதை விட இதை ஒரு களமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்களை நீங்கள் மக்களுக்கு பகிர்கிற போது நன்மை உங்களுடைய டெபாசிட்டில் எப்போதும் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிறைய பேர்கள் கேட்கிறார்கள், நானே சரியில்லை, நான் ஏன் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும்? ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே வந்து ஒருவர் கேட்கிறார், நாயகமே ஹசன் பஸ்ரி அவர்களே, நான் மக்களுக்கு தீனை சொல்லலாம் என்று நினைக்கிற போது என் உள்ளத்தில் ஒரு எண்ணம் ஒன்று வருகிறது, நானே பெரும்பாவம் செய்கிறேன், நான் ஏன் போய் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு வருகிறது. ஸகர்து துனூபி வ தரக்து நஸீஹத, எனவே பெரும்பாவம் நானே செய்கிறேன், அதனால் நான் மக்களுக்கு நசீகத்து செய்வதை விட்டு விடுகிறேன் என்று சொன்னபோது ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வத்த ஷைத்தானு ஸாலிக், ஷைத்தான் இதைத்தான் விரும்புகிறான் அப்பா என்று சொன்னார்கள். ஷைத்தான் மனிதனை வழியெடுக்கக்கூடிய, அவன் உள்ளத்தில் ஊடுருவி ஊசலாட்டத்தை போடக்கூடிய நிறைய வழிகளில் இது ஒரு வழி. என்ன வழி? மார்க்கத்தை சொல்ல வருகிற போது நீயே சரியில்லை, ஏன் நீ மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்று ஷைத்தான் இதை விரும்புகிறான், இதை தூண்டுகிறான் என்று ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் பேணுதல் வேண்டும். ஒரு பக்கம் ஹலால் ஹராமில் பெரும்பாவங்களில் பேணுதலோடு இருந்து கொண்டுதான் ஒரு மனிதர் மக்களுக்கு மத்தியிலேயே உபதேசம் செய்வதற்கு அவர் தயாராகிறார். சின்ன சின்ன பாவங்கள் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படத்தான் செய்யும். குல்லுகனி ஆதம கத்தாவும், ஆதமுடைய மகன்கள் எல்லாம் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஏதோ ஒரு நேரத்தில் தெரியாமல் சின்ன சின்ன பாவங்கள் நம்மை அறியாமல் நடந்தாலும் கூட பெரும் பெரும் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொண்டு அவர் மக்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்தால்தான் அது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஒருவர் வட்டி வாங்குகிறார், வட்டி வாங்கி கொண்டே அவர் வட்டி வாங்க வேண்டாம் என்று உபதேசம் செய்தால் இந்த மார்க்கத்தை பரிகாசம் செய்வதற்கு சமானம் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அந்த வகையில் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். ஒரு மனிதர் என்று இஸ்லாமியர் என்று நாம் எடுத்துக்கொள்கிற போது நீங்கள் தீனை உங்களுக்கு தெரிந்த அளவு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டே இருங்கள். உங்களுக்கு தெரிந்த அளவு ஒரு ஆயத்து தெரிந்ததா சொல்லுங்கள். ஒரு ஹதீஸ் உங்களுக்கு நாயகத்தினுடைய நபிமொழி உங்களுக்கு எட்டியதா பிற மக்களுக்கு எட்டி வையுங்கள். தப்பு ஏதும் இல்லை. ஒரு சமூக தலைவன் தான் மக்களுக்கு மத்தியில் வந்து தொண்டர்களுக்கு பயான் செய்ய வேண்டும் என்பதல்ல. உங்களுக்கு என்ன தீனுடைய விஷயம் தெரிந்ததோ நீங்கள் ஓரளவு பெரும்பாவங்களை விட்டு தவிர்ந்து பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் செய்யாமல் நீங்கள் இருந்தால் அதை சொல்வதற்கு ஊர் மக்களும் பொதுவான ஜனங்களும் அதற்கு தகுதியானவர்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், எந்தெந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிடைக்கிறதோ அந்த சந்தர்ப்பத்திலே எல்லாம் நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திற்கும் நமக்கு முன்மாதிரி, இந்த விஷயத்திற்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. பெருமானார் ஒரு சின்ன கேப் கிடைத்தாலும் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு ஒரு விஷயத்தை நாலு செய்தியை போட்டுவிட்டு போய்விடுவார்கள். உடல் நலம் விசாரிக்க வந்த ஒரு சிறுவன், அந்த சிறுவன் ஒரு யூதன், யகூதி நசராக்களை சார்ந்தவன். அந்த யூதனை நலம் விசாரிக்க நாயகம் வந்து நலம் விசாரித்து விட்டு போவதோடு மட்டுமல்லாமல் கூடவே அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தையும் அந்த யூதன் சிறுவனுக்கு சொன்னார்கள். அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்த்தான். நாயகம் சொல்வதை கேளு என்று சொன்னதற்கு பின்னால் அந்த சிறுவனும் இஸ்லாத்திற்குள் வந்தான். சொல்ல வருகிற செய்தி இதுதான், பெருமானார் நலம் விசாரிக்க போனாலும் கூட அங்கேயும் தீனுடைய விஷயத்தை போகிற போக்கில் அப்படியே போட்டுவிட்டு போய்விடுவார்கள். ஏன் தன்னுடைய பெரிய தந்தை, பெரிய பாட்டனார், பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்களினுடைய மரண நேரத்தில் பெருமானார் போய் உட்கார்ந்து கொண்டு, நீங்கள் கொண்டிருக்கிற கொள்கையை விட்டு நீங்கள் மாறி வாருங்கள், நீங்கள் நான் சொல்லக்கூடிய உபதேசத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டால் மறுமையில் சொர்க்கத்தில் நுழைவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றெல்லாம் ஒரு நலம் விசாரிக்கக்கூடிய இடத்தில் பெருமானார் அந்த நேரத்தையும் வீணடிக்காமல் அங்கேயும் ஏதாவது ஒரு தீனுடைய விஷயத்தை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். குதிரையில் போய் கொண்டிருக்கிற போது கபிரிஸ்தானிலே கூட்டமாக இருந்தார்கள். என்ன என்று விசாரித்த போது ஒரு குடும்பத்தில் உள்ள விழுந்துவிட்ட ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக வேண்டி மக்கள் குழுமி இருக்கிறார்கள் என்று சொன்னபோது பெருமானார் வாகனத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த கஃன் தஃபனினுடைய அந்த வேலைகளில் கலந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் நின்று கொண்டு பேசுகிறார்கள். இன்றைக்கு ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அடக்கம் செய்யப்பட்ட உடனேயே அந்த கபரினுடைய தலைமாட்டில் நின்று கொண்டு மக்களுக்கு பயான் செய்வதும் ஒரு நபிமொழிதான். அந்த கலாச்சாரம் இன்றைக்கு காணாமல் போய்விட்டது.
அந்த நபரை பற்றி, கபருடைய வேதனையை பற்றி, சொர்க்கம் நரகத்தை பற்றி, நாளைக்கு இந்த இடத்திற்கு நீ இனிமேல் வருவாய் என்பதை பற்றி என்றெல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு நபிமொழி இன்றைக்கு காணாமல் போகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஃன் தஃபனில் கலந்து கொண்டதற்கு பின்னால் அந்த மக்களுக்கு தேவையான வார்த்தையை சொல்லி பயான் செய்கிறார்கள். லிமித்லி ஹாதா ஃபல் யஅமலில் ஆமில், நாம் செய்யக்கூடிய எல்லா அமலும் இந்த காரணத்திற்காகத்தான். இதனுடைய வருகை என்பது அவசியமானது. இந்த உலகத்தில் யாரும் தப்ப முடியாத ஒரு வருகை இந்த கபருடைய வருகை. இதற்காக வேண்டி நீங்கள் முன் தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் பெருமானார் நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியது. நாமும் அதே போன்றுதான் இருக்க வேண்டும். கேட்பவர் கேட்கட்டும், கேட்காதவர் போய் கொண்டே இருக்கட்டும். ஊதுற சங்க நாம எப்போதும் ஊதிரணும்னு சொல்லுவாங்க. யாரு கேட்டாலும் கேட்காட்டியும் தீனுடைய விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் தீன் வளர்கிறது என்பதற்கான அடையாளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரூஹு பிரிய போகிறது. இன்னும் கொஞ்சம் வினாடிகளில் ரூஹு பிரிய போகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே இருந்து கொண்டு வீட்டு பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருந்தவர்கள் பெருமானாரினுடைய மனைவிமார்கள். குறிப்பாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும், உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும், உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிற போது என்ன பேசுகிறார்கள்? உம்மு சலமா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அபிசீனியா, இன்றைய எத்தியோபியாவிற்கு நான் போயிருக்கிறேன். பெருமானார் மரண படுக்கையில் இருக்கிற போது கண்களை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் சில நேரங்களில் வஃபாத்தாக போகிறார்கள். காதில் மனைவிகள் பேசக்கூடிய சத்தம் விழுகிறது. அந்த ரெண்டு பேர் பேசுகிறார்கள். சொல்லக்கூடியவர் உம்மு சலமா அம்மையார், கேட்கக்கூடியவர் உம்மு ஹபீபா அம்மையார். உம்மு சலமா அம்மையார் சொல்கிறார்கள், நான் அபிசீனியாவிற்கு போயிருந்தேன். அபிசீனியாவில் கிறிஸ்துவ தேவாலயங்களில் நான் உள்ளுக்குள்ளே போய் பார்த்திருக்கிறேன். பார்த்தால் தேவாலயங்கள் முழுக்க உருவப்படங்களால் அப்படியே செதுக்கி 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 வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இத்தனை தெய்வங்களா என்று நான் கேட்டபோது, இவைகள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல, எங்களுடைய மூதாதையர்கள். எப்போதெல்லாம் எங்களுடைய மூதாதையர் ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் அவருடைய படங்களையோ உருவத்தையோ அல்லது சிலைகளாக கற்களில் கட்டைகளில் நாங்கள் செதுக்கி செதுக்கி வைத்துக் கொள்வோம் என்று இந்த செய்தியை உம்மு சலமா அம்மையார் உம்மு ஹபீபா அவர்களுக்கு சொன்னபோது, கண்களை மரண நேரத்தில் மூடிக்கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று கண்ணை விழித்துக் கொண்டு ஒரு செய்தி சொல்லி கண்களை திரும்ப மூடிக்கொண்டார்கள்.
மௌத்தாகிற போதும் இந்த செய்தியை பெருமானார் சொல்லிவிட்டு போன கிதாபுகளில் மிகவும் அரிதான ஒரு செய்தி. உலாயிக ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹி யௌமுல் கியாமா, கியாமத்தினுடைய நாளில் படைப்புகளிலேயே மிக மிக மோசமானவர்கள் இவர்கள்தான் என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டார்கள். அதாவது தன்னுடைய மூதாதையர்களுடைய படங்களை தன்னுடைய வீடுகளில் எவன் மாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறானோ இவன் மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் வருகிற போது அவன் படைப்பினங்களிலேயே மிக மிக கேவலமான படைப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தன்னுடைய கண்களை மூடுகிறார்கள் என்றால், கடைசி நேரத்திலேயும் கூட இந்த உம்மத்திற்கு ஒரு செய்தி, அந்த நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம் என்று பெருமானார் ஒரு செய்தியை சொல்லி கண்களை மூடுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல நாயகம் வஃபாத் ஆகிற போது கடைசி வார்த்தை இந்த வார்த்தை சொன்னார்கள், அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய தொழிலாளிகளை நீங்கள் நசுக்காதீர்கள். ஏனென்றால் முதலாளிகள் தொழிலாளிகளை நசுக்குவது காலாகாலத்திற்கு நடக்கக்கூடிய கொடுமை. எனவே தொழுகையை பேணிக் கொள்வதும் தொழிலாளிகளை நசுக்காமல் இருந்து கொள்வதும் ஜீவிய காலத்தில் பெருமானார் இந்த வார்த்தையை பலமுறை சொல்லி இருந்தாலும் உயிர் பிரிகிற கடைசி நேரத்திலேயும் கூட இந்த வார்த்தையை சொல்லி பெருமானாருடைய புனித உடலிலே இருந்து ரூஹு பிரிகிறது என்றால், நாமும் இந்த தீனை உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு செய்தியை நம்முடைய நாவின் மூலமாக, கரங்களின் மூலமாக, நம்முடைய மொபைல் போன்களின் மூலியமாக, இணையதளங்களின் வழியாக, பேஸ்புக்கின் வழியாக ஏதோ ஒரு வகையில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமாக தன்னுடைய வாழ்க்கையில் இதை காட்டிவிட்டு போயிருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், சில பேர்கள் பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுடைய சிறப்பை பற்றி நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல உஸ்தாதினுடைய ஆசிரியனுடைய அடங்காத சில மாணவர்களுக்கு ஆசிரியனுடைய சிறப்பை பற்றி அனுப்பி வைக்கலாம். தொழுகையே தொழுகாத நபருக்கு தொழுகையினுடைய அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய சில ஆயத்துக்களை வசனங்களை அனுப்பி வைத்து அவன் இன்றைக்கு பார்த்து விட்டு அவன் போய்விடுவான். ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஹதீஸும் ஆயத்தும் அவனுக்கு நினைவுக்கு வரும், அசை போட்டு பார்ப்பான். வாழ்க்கையில் திருந்துவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு என்பது நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த தகவலின் மூலியமாய் செய்திகளின் மூலியமாய் அவர்களுக்கு நிச்சயம் பயனளிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே போலத்தான் உமர் நாயகம் அவர்களுடைய வஃபாத்திலேயும் கூட ஒரு செய்தி நடக்கிறது. உமர் நாயகம் அவர்கள் கிட்டத்தட்ட குத்தப்பட்டு ஷஹீதாக ஆக போகக்கூடிய அந்த நேரத்தில் கண்களை மூடுகிறார்கள், திறக்கிறார்கள். திறந்தவாறும் இல்லை, மூடியவாறும் இல்லை. சில நேரம் திறப்பதும் சில நேரம் மூடுவதும் இப்படியே இருக்கிற போது ஒரு குழு ஒன்று உமர் நாயகத்திடத்திலே வந்தது. வந்து கேட்டது, அமீருல் முஃமினீன் அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிற போது நீங்களும் அபூபக்கர் நாயகமும் மற்ற எல்லா சஹாபாக்களும் நாயகத்திடத்திலே போய் கேட்டீர்கள், அருமை நாயகமே எங்களை எல்லாம் பொருந்தி கொண்டீர்களா என்று கேட்டீர்கள். நாயகம் இந்த வாக்கு கொடுத்தார்கள், உங்கள் அத்தனை பேரையும் நான் பொருந்தி கொண்டேன் என்று சொன்னதற்கு பின்னால் நாயகம் வஃபாத்தானார்கள். அதற்கு பின்னால் அபூபக்கர் நாயகத்தினுடைய வஃபாத்தினுடைய நேரத்திலேயும் நாங்கள் எல்லாம் கேட்டோம், அதற்கும் அபூபக்கர் நாயகம் அவர்களும் உங்களை எல்லாம் பொருந்தி கொண்டேன் என்று சொன்னார்கள். இப்போது நீங்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறீர்கள், நாங்கள் கேட்கிறோம், எங்களை நீங்கள் பொருந்தி கொண்டீர்களா என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்களை திறந்து பார்த்து சுத்தி பார்த்தார்கள். அந்த வந்த கூட்டத்தில் ஒரு வாலிபர் ஒருவர் தன்னுடைய கீழாடையை, தன்னுடைய வேட்டியை கரண்டைக்கு கீழே தொங்க விட்டிருப்பதை உமர் நாயகம் அவர்கள் பார்த்தார்கள். மார்க்கத்திற்கு புறம்பான செய்திகளை பார்த்தால் அதை அந்த இடத்திலேயே இருந்து சரிப்படுத்தக்கூடிய ஒரு திராணியும் தெம்பும் உமர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம் உண்டு. சொன்னார்கள், இதோ இந்த வாலிபர் தன்னுடைய கீழாடையை கரண்டைக்கு கீழே கட்டியிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், மறுமையில் அல்லாஹ் சில பேர்களை பார்க்க கூட மாட்டான். யார் தெரியுமா? கிறிஸ்துவர்களை போல், யூதர்களை போல் ஆடையை கூட்டிக் கொண்டு போகக்கூடிய நபர்களை அல்லாஹ் மறுமையில் அருள் கண் கொண்டு கூட பார்க்க மாட்டான். இவர் இப்படி கிரண்டை காலுக்கு கீழே ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார். மா ரலீது அன்க மாலம் தர்ஃப இஸாரக, உன்னுடைய ஆடையை தூக்கி கட்டாத காலமெல்லாம் நான் உன்னை பொருந்திக் கொள்ள மாட்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது பரபரப்பாக திரும்ப அந்த வாலிபர் தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு மேலே தூக்கி கட்டினார். ரலீது அன்க, இப்போது உங்கள் அத்தனை பேரையும், இவரை மட்டுமல்ல உங்கள் அத்தனை பேரையும் நான் பொருந்திக் கொண்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டார்கள். நம் வாழ்க்கையில் பார்க்கிறோம், எந்த கட்டத்திலையும் ஏதாவது ஒரு செய்தி, உபதேசம், ஒரு பிரசங்கம், ஒரு உபன்யாசம் மக்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிற வரைக்கும் தீன் வளர்ந்து கொண்டே இருக்கும். யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றில் ஜெயிலுக்குள்ளே, சிறைக்குள்ளே போடப்பட்ட யூசுப் அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு பேர் கனவு ஒன்றை காணுகிறார்கள். அந்த கனவுக்கு விளக்கம் கேட்டு வந்து யூசுப் அலைஹி வஸல்லம் இடத்திலே உட்கார்ந்தார்கள். அந்த ரெண்டு பேர் சொன்ன கண்ட கனவை பலன் கேட்டு உட்கார்ந்த போது யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் டப்புன்னு பதில் சொல்லவே இல்லை. திருக்குர்ஆன்ல சூரா யூசுப்ல இந்த வரலாறு முழுக்க சொல்லிக்கொண்டே வருகிற போது யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கண்ட கனவை கேட்டு அதற்கு பயன் கேட்டு அந்த பயனை பதில் சொல்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் சஃபா பாக்கி இருந்து அதற்கு பின்னால் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே பதிலை சொல்கிறார்கள். அதற்கு இடையில் என்ன பேசினார்கள்? ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தீனை சொல்ல வேண்டும் இல்லையா? நபி ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் ரெண்டு பேர்கள் வந்து கேட்கிறார்கள். கனவுக்கு மட்டும் விளக்கம் சொல்வது அவர்கள் வேலை அல்ல, அதை தாண்டியும் தீனை சொல்வதும் நபிமார்களுடைய வேலை. உட்கார வைத்துக் கொண்டு அல்லாஹை பற்றி ரசூலை பற்றி ஒரு சஃபா முழுக்க பேசுகிறார்கள். இன்னி தரக்குத்து மில்லத்த கௌமில் லா யுமினு பில்லாஹி வஹும் பில் ஆகிரதி ஹும் காஃபிரூன். இவர்களெல்லாம் வணங்கக்கூடிய பல தெய்வங்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் ஒரு அல்லாஹ்வை வணங்குகிறேன் என்று சொல்லி அப்படியே பேசிக்கொண்டே வந்து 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 கடைசியிலே அவரிடத்திலேயே கேட்கிறார்கள், அர்பாபு முத்தஃபர்ரிகூன கைரும் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இறைவன் இருப்பது நல்லதா, இரண்டு இறைவன் இருப்பது நல்லதா, நீங்கள் சொல்லுங்கள் என்று இறுதியாக அவரிடத்திலேயே செய்தியை கேட்கிறார்கள். ஆக மொத்தத்தில் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி, நேரம் கிடைக்கிற போதெல்லாம் யாரிடத்திலாவது ஏதாவது ஒரு மார்க்க செய்தியை சொல்லிக் கொண்டே இருங்கள். நிறைய தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. ஒரு ஆயத்து தெரிந்தாலும் சொல்லுங்கள், ஒரு ஹதீஸ் தெரிந்தாலும் சொல்லுங்கள். பல்லியூ வலவ் அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு துணுக்கு கிடைத்தாலும் அந்த துணுக்கையாவது மக்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். தீனை சொல்ல சொல்லத்தான் நம் தீன் வளர்ந்து கொண்டே இருக்கும். பேசின செய்தி தானே, கேட்ட செய்தி தானே, பேசினதையே எத்தனை ஹதீஸ் இந்த முறை பல முறை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஆயத்தை பல முறை நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்று நினைக்க வேண்டாம். கோடி முறை நீங்கள் கேட்டாலும் ஆயத்தினுடைய தரம் ஒரு இன்ச்சு கூட குறையாது. கோடி முறை கேட்டாலும் ஹதீஸினுடைய தரம் குறையாது. ஹதீஸ் ஹதீஸ் தான், ஆயத்து ஆயத்து தான். எனவே ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வதின் மூலம் தான் இந்த தீன் வளரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் வாழுகிற காலம் முழுக்க நம்முடைய எல்லா வாழ்க்கையினுடைய அத்தனை சந்தர்ப்பத்திலையும் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அல்லாஹை பற்றி பேசுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நபிமொழிகளை பற்றி பேசுவோம், நல்ல விஷயங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வோம். இந்த தீன் வளர்வதற்கான காரணத்தை நாம் உருவாக்குவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்பேற்பட்ட பெரும் நசீபை நம் அனைவருக்கும் தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.